வரல. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, பீட்ரூட் பொரியல் ஃபஸ்ட்டு செய்ய போகிறேன். அதுக்கு எண்ணெய் இந்த அளவுக்கு போதும். ஹோட்டலில் செய்கிற மாதிரி செய்ய சொன்னுச்சு எங்கள் பாப்பா பீட்ரூட்டை. இன்றைக்கி அது மாதிரி செய்ய போகிறேன். ஹோட்டல் பொரியல், ஹோட்டல்ல எல்லாம் தருவாங்கள்ல சைட் டிஷ்ஷு, அது மாதிரி. இப்போ நான் வீட்டில் வந்து வெறும் கடுகு, ஜீரகம், வெள்ளை உளுத்தம் பருப்பு இது மூணும் தான் நான் போடுவேன் தாளிக்கிறதுக்கு. ஆனால் இன்றைக்கி ஹோட்டலில் போடுற மாதிரி கடலைப்பருப்பும் போட போகிறேன். எண்ணெய் சூடு ஏறட்டும், அதுங்காட்டி நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ணதெல்லாம் எடுத்துப்போம். பீட்ரூட் இந்த மாதிரி ஷேப்பில் நறுக்கி வச்சுருக்கேன். கடையிலெல்லாம் ஹோட்டல்லாம் இந்த மாதிரி தானே நறுக்கியிருப்பாங்க இல்லை? என் கை பட்டுருச்சு கேமராவில், மொபைலில் பட்டு அசைஞ்சிருச்சு. இது பீட்ரூட் இந்த மாதிரி பொடியாக தோல்லாம் சீவிட்டு அழகாக நறுக்கி வச்சுக்கணும். இதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகா, வெங்காயம், சும்மா ஒரே ஒரு வெங்காயம் போதும், பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இந்த கடுகு ஜீரகம் இருக்கு இல்லையா, கடுகு ஜீரகம் வெள்ளை உளுந்து இது மூணையும் இதில் போடுறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு.
எல்லாம் போட்ட பிறகு கடலைப்பருப்பு இது சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வயசானவங்க சாப்பிட போகிறாங்கன்னாக்கா கடலைப்பருப்பு போடாதீங்க, அவங்களுக்கு மெல்ல முடியாது, கஷ்டமாக இருக்கும். வயசானவங்க வீட்டில் இருந்தாங்க அவங்க சாப்பிட போகிறாங்கன்னாக்கா அதில் கடலைப்பருப்பு சேர்க்கக்கூடாது. இது நான் ஹோட்டல் இது மாதிரி நான் செய்கிறதுனால போடுறேன். நல்லா இந்த பொரிஞ்சு வரணும். பீட்ரூட்டை இப்போ போட்டுடலாம். இது என் பொண்ணு நறுக்குனது பீட்ரூட்டு, எவ்வளோ அழகாக நறுக்கியிருக்கு பாருங்க.
இது ரெட் சால்ட் போடுறேன். நார்மல் சால்ட் தீர்ந்துருச்சு. இனிமேல் சமையலுக்கு வந்து நான் எல்லாமே இந்த இந்துப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, ரெட் சால்ட்டு, அதுதான் போடலான் இருக்கேன், யூஸ் பண்ணலான் இருக்கேன் சமையலுக்கு. அதுதான் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. சரி, நல்லதெல்லாம் யூஸ் பண்ணி பார்ப்போம். நல்லா வேகட்டும். நான் இதால் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த குக்கரில் என்ன வச்சுருக்கேன்னாக்க கொத்தவரங்காய் வச்சுருக்கேன். இது வந்து இப்போ பீட்ரூட் பொரியல் வந்து முடிஞ்சுது. இது வெந்தாக்க அவ்வளோதான், நிறுத்த வேண்டியதான். வேணும்னா நம்ம வந்து தேங்காய் துருவி போடலாம் அதில் கடைசியாக, நல்லாயிருக்கும். அப்படி இல்லை தேங்காய் இல்லைன்னா விட்டுடுங்க, ஏன்னா அப்படியே சும்மா இருந்தாலும் ஓகே தான், அது ஒன்றும் இல்லை. இது வந்து என்னன்னு நான் திறந்து காமிக்கிறேன். இந்த குக்கரை கொத்தரங்காயை எப்படி வேக வச்சுருக்கேன்னு பாருங்கள். நம்ம சாதம்லாம் வேக வைப்போம்ல, அது மாதிரி குக்கரில் அடியில் தண்ணி வச்சுட்டு கொத்தரங்காயில் தண்ணியே ஊற்றலை. கொத்தரங்காயை சும்மா லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சுட்டு நீங்கள் வறுக்கும்போது சீக்கிரமாக வறுபடும். அதனால கொத்தரங்காய் அப்படின்றத வந்து சில பேர் வந்து சில ஊரில் சீனி அவரைக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, எங்கள் ஊரில் வந்து கொத்தரங்கான்னு சொல்லுவோம். இதை இதில் வச்சுக்கிறேன். இது வேக வேண்டியது தான். இதில் கொத்தரங்காய் வறுத்து காமிக்கிறேன்.
எனக்கு நேற்று வச்ச சாம்பார் இருக்குது, அதனால தான் நான் வந்து சாம்பார்லாம் செய்யலை. வெறும் சாதம் மட்டும் அப்புறமா வைக்கணும். கொஞ்சம் நேரம் கழித்து சாதம் வைப்பேன். தொட்டுக்க மட்டும் செஞ்சு காமிக்கிறேன் இன்றைக்கி, அதனால தான். எண்ணெய் காஞ்சோன்னா லைட்டாக வேணால் சும்மா ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. இந்த கொத்தவரங்காய்க்கு பொடியாக நறுக்கின வெங்காயம், தக்காளி, இது ரெண்டு தக்காளி, இது ரெண்டு பெரிய வெங்காயம். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போடுறேன். வேக வைக்கும் போதே கூட போட்டிருக்கலாம், நான் போடலை வேக வைக்கும்போது. இதிலே கொஞ்சமாக சோம்புத்தூள், புதுசாக அரைச்சேன் சோம்புத்தூள். வீட்டிலேயே நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். சோம்பு வாங்கி அதை அரைச்சி வச்சுருக்கேன், பவுடர் பண்ணி வச்சுருக்கேன்.
உப்பு நான் கொஞ்சமாக போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து ஏற்கனவே அந்த கொத்தரங்காயில் போட்டே நான் வேக வச்சேன், அதனால கொஞ்சமாக தான் நான் சேர்க்குறேன். அப்பப்போ இதையும் பார்த்துக்கணும், அடி பிடிச்சிடாம. தண்ணி இன்னும் நல்லா கொஞ்சம் வத்தி வரட்டும், அப்போ தான் காய் நல்லா வேகும். பீட்ரூட் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். இது தேங்காய், தக்காளி ஒன்று, சோம்பு கொஞ்சம் சேர்த்து அரைச்ச மசாலா. உங்களுக்கு கரம் மசாலாலாம் பிடிச்சதுன்னா நீங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி சேர்க்காதீங்க. எனக்கு பிடிக்காது, அதனால நான் கரம் மசாலாவே வாங்கவே மாட்டேன் முதல்ல. இதில் கொஞ்சமாக அந்த கொத்தரங்காய்க்கு தகுந்த மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள். இந்த மிளகாயும் மல்லியும் தட்டில் கொட்டி தரேன், மாடியில் காய வைக்கிறீங்களாப்பா? இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அடிக்குதுல, கொஞ்சம் காய வைக்கிறீங்களா? மிளகாயும் மல்லித்தூள் தீரப்போகுது. வாங்கிட்டு வந்து மூணு நாள் ஆகுது, இன்னும் காய வைக்கவே இல்லை. வெயில் அடிக்கல அடிக்கலன்னு வச்சுக்கிட்டே இருந்து இருங்க, மேலே மொட்டை மாடியில் கொண்டு போய் வச்சிருங்கப்பா. இந்தாங்க இந்தாங்க, தனித்தனியாக வைங்க.
ஓகே, இதில் நான் அந்த தேங்காயும் இதுவும் வாழைக்காய்க்கு அரைச்சேன், அது மிச்சம், அது அதை இதில் சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு விசில் வச்சு எடுங்க போதும். இது வந்து இல்லை இட்லி பானையில் கூட வேக வச்சுக்கலாம். எடுங்களேன், அந்த கவர் எடுங்க, கவர் எடுங்க. டேபிள் அந்த இருக்கு பாருங்க, இதா அங்கே வச்சு இதா இருக்கு பாருங்க, ரவுண்ட் டேபிள் இருக்கு பின்னாடி எடுங்க, கவரை பிரித்து கொட்டுங்க. நான் ரெண்டு ஸ்பூன் தான் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டிருக்கேன் இதில். அப்படியே கவரை வச்சு எடுத்துகிட்டு போயிருவீங்களா? கவரை எடுத்துட்டு வருங்க இதில் ஒரு இதில் வச்சு எடுத்துகிட்டு போய் அங்கே கொண்டு போய் வச்சு போடுங்க. இல்லை ஒரு பிளேட்
வை வை மேலே வை.
கட் பண்ணி கொடுத்துறேன். கவர் அங்கே போடாமல் எடுத்துட்டு எடுத்துக்கிட்டு வாங்க, மாடியில் போட்டுறாம. கவனம், இந்த சைடு இருக்கு ஓட்டை. வேணா ஒரு பேப்பர் அந்த இது சாக்கு மாதிரி அன்னைக்கு கிழிச்சிங்கல்ல, அதை எடுத்துட்டு போய் போட்டா என்ன மிளகா காயறதுக்கு?
இந்த இடத்துல
அதுன்னு ஒரே நாள்ல நல்லா காயும்.
பிரிக்கலை.
நீட்டமா போட்டுருங்க. இங்கே தானே வச்சுங்க
மேலே பாரு.
பாருங்க, எங்க இருக்குது? அரிக்கிட்ட போட்டு இங்கே இங்கே தான் எங்கேயோ வச்சுங்க அன்னைக்கு. அது சாக்கை விரித்து போட்டாக்க இன்னும் சீக்கிரம் காயும். வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது, ஞாபகம் வச்சுட்டே இருக்கணும். டக்கு டக்குன்னு திடீர்னு மழை பெய்யுது. ஓகே, காரம் வேணும்னா நம்ம இன்னும் சேர்த்துக்கலாம். நான் கலருக்காக இது வெறும் மிளகாத்தூள், வெறும் ரெட் சில்லி பவுடர், அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது கலரும் இருக்கும், காரமும் இருக்கும். இருக்கா?
ஆ.
ஓகே, இப்போ கொத்தவரங்காயை இதில் சேர்த்துருவோம். உங்களுக்கு மசாலா இன்னும் நிறைய வேணும்னாக்கா தேங்காய் இன்னும் நிறைய அரைச்சி ஊற்றலாம். தேங்காயும் சோம்பும் நிறைய அரைச்சி ஊற்றுனீங்கன்னாக்கா மிளகாத்தூளும் நிறையா போடணும். எல்லாமே நான் இப்போ போட்ட அளவு எல்லாமே கொஞ்சம் கூட கூட போட்டிங்கன்னா மசாலா நிறைய வரும். நான் வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இதே வந்து எங்கள் பாப்பாலாம் வந்து அப்படியே சாதத்திலே போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் இந்த மசாலாவை வந்து, அதுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி. கொத்தவரங்காய் வறுவல் கிட்டத்தட்ட ரெடி. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. எனக்கு பிடிக்காது, ஆனால் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். என் பொண்ணு பையன்லாம் இதை போட்டு சாதத்துலேயே போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம வேக வச்சுட்டு வறுக்கிறதுனால ரொம்ப நேரம் இது பண்ண வேண்டியதில்லை, சட்டுன்னு வெந்துடும்.
அதே மாதிரி எண்ணெயும் ரொம்ப குடிக்காது. நம்ம வேக வச்சுட்டு சமைக்கும்போது எண்ணெயும் குடிக்காது. ஆனால் எண்ணெயிலேயே வறுத்து செய்கிறது வந்து அது ஒரு தனி டேஸ்ட் தான். எண்ணெயிலேயே வறுத்து செய்யும்போது வதக்கிட்டு அந்த வறுவல் வந்து வேற டேஸ்ட்டாக தான் இருக்கும். வேக வச்சு வறுத்தா அந்த டேஸ்ட் வேற மாதிரி தான் இருக்கும் நிச்சயமா. ஓகே, இது நல்லா தண்ணி வத்திருச்சு. பீட்ரூட் பொரியல் ரெடி. பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வேணும்னா நம்ம தேங்காய் துருவல் இதில் கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் இல்லை, என்கிட்ட ஸ்டாக் இல்லை, நான் துருவவே இல்லை தேங்காயை, அதனால இதோட நிறுத்த போகிறேன். ஓகே, பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வறுவலும் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. வேணும்னா எண்ணெய் ஊற்றிக்கங்க, இல்லாட்டி ஊற்றாதீங்க. ஓகே, போதும். வறுவலும் இருங்க, நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஓ, கொத்தரங்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. சாதம் மட்டும்தான் நான் வைக்க போகிறேன் கொஞ்சம் நேரம் கழிச்சு. ஓகே, எல்லாருக்கும் பை பை. லைவை கட் பண்ண போகிறேன். நான் வந்து முன்னெச்சரிக்கையாக யாருக்கும் சொல்லாமல் நான் வரப்போகிறேன்னு சொல்லாமல் வர்றதுனால யாரும் லைவ் பார்க்குறதுக்கு இன்றைக்கி ரொம்ப பேர் வரலை. ஒரே ஒருத்தர் தான் பார்த்துட்ருக்கீங்க. அந்த ஒருத்தர் எங்கள் வீட்டில் இருக்க ஆளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ரொம்ப நன்றி நன்றி. லைவை கட் பண்ணுறேன். Bye bye.
இங்கே இருந்த முறைங்க பச்சை முறை. ம்
இதோ இருக்க கீழே.
பச்சை அந்த முறை.